அன்பானவர்களே, ஒரு 33,000 ஆண்டுகளுக்கு முன்பு தான் வந்து குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான். டார்வின் இந்த இப்போ இருக்கிற குரங்கு சொல்லலை. இப்போ இருக்கிற குரங்கு என்ன மனுஷனா, எங்கே மனுஷனாக மாறி இருக்குது? குரங்கு அப்படியே தான் குரங்காக தான் இருக்குது. இது இல்லை, இந்த அதனால ஆதி மனிதர்கள் அதை நீங்கள் கூட நிறைய பார்த்துக்கிட்டு எப்படி இருப்பான், அந்த எப்படி இருப்பான், அந்த எப்படி இருப்பான், அப்புறம் நிமிர்ந்து நடக்கிற மாதிரிலாம் பார்த்துருப்பீங்களே. ஒரு 33,000 ஆண்டுகளுக்கு முன்பு சிம்பன்சி, அது ஒரு வகையான அது மனிதனுக்கும் அந்த சிம்பன்சிக்கும் ஏதோ ஒரு உறவு இருக்குது. ரொம்ப பேர் வந்து மீன்லேருந்து பிறந்ததா சொல்கிறான். ஏகப்பட்ட இருக்குது. டார்வினையே அடித்து நொறுக்குனாங்க. ஆமாம், ஏங்க பூமி தட்டையாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இல்லை ஓவலாக இருக்குதுன்னு ஒருத்தன் சொன்னான், அவனை அடிக்க போனாங்க. இப்போ ஜான் பாஸ்கோ உலகத்திலேயே ஒரே ஒரு நல்லவன் சொல்கிறேன், என்ன அடிக்க வரலையா? அப்படிதான் சும்மா காமெடிக்கு சொன்னேன். ஸோ அடுத்தது சினிமா, தமிழ் சினிமா எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம்.